சரி. ம்.
வணக்கம் திரு நரேஷ் அவர்களே.
சார் வணக்கம் சார்.
இப்போ சமீபத்தில் வந்து நம்ம சிராக் பஸ்வான் பீகாரில் நல்ல தொகுதிகள் ஜெயிச்சிருக்கிறாரு. அதையும் தலைவரையும் ஒப்பிட்டு தலைவர் ஏன் அந்த மாதிரி பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சு ஒரு 40 சீட்டு ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வட மாநிலங்கள்லையும்
ம். ம். ம்.
தமிழகத்திலையும் தலைவர் மீது எதுவும் சொல்ல முடியல குற்றச்சாட்டுன்றதுக்காக இதை சொல்கிறாங்க.
ம்.
இது எப்படி இப்படிப்பட்ட மக்களை நம்ம எப்படி எதிர்கொள்கிறது?
அதாவது மக்களை வந்து அரசியல் படுத்துறது மூலமாக தான் இதை வந்து எதிர்கொள்கிறத விட மக்களுக்கு புரிய வைக்கிறது தான் நல்ல கருத்தாக இருக்கும். அவங்களோட பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, அதாவது எப்படின்னா கூட்டின்னு வந்து அவங்கள வந்து ஒன்றும் இல்லாத ஆக்கிடுவாங்க. அதுதான் அவங்களோட ராஜ உத்தியே. அதில் போய் விடுதலை சிறுத்தைகள் சிக்காமல் இருக்கிறது நம்மளுக்கு எவ்வளோ தெளிவு இருக்கோ அதுமாதிரி மக்களுக்கும் அதை தெளிவுபடுத்தணும், அவங்களோட வரலாற்றை எடுத்து சொல்லி.
ரொம்ப அருமையான பதில். ஆனாலும் காலாவதியான தலைவர்கள்லாம் பேர் சொல்லக்கூடாது, அவர்களெல்லாம் தேடி பிடிச்சி அவங்கள மாதிரி இருக்கணும் இவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் அதிருப்தியாக இருக்கிற ஒரு 4-5 பேர் முகநூலில் தொடர்ந்து இது மாதிரி பதிவு போட்டுட்ருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவர்களை எப்படி எதிர்கொள்வது?
அதாவது ஒரே ஒரு விஷயந்தான் சார், கடந்த காலத்துலேருந்து இது கட்சி ரீதம் தனி மனித வாழ்க்கையை எடுத்துக்காட்டினாலே பிஜேபியை வந்து நம்ம வெளிப்படையாக அவங்களோட ஐடியாலஜியை வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்லிடலாம். எப்படின்னா, எப்படி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு செட்டியார், ஒரு நாடார், ஒரு வன்னியார்கிட்ட ஒரு தலித் ஒர்க்கர்ஸ் எப்படி நடத்தப்படுறாங்களோ அதுமாரி தான் அரசியலில் பிஜேபி கிட்ட தலித் அரசியல் தலைவர்கள் போனால் நடத்தப்படுவாங்க. இதுதான் உண்மை. இதை வந்து சில தலைவர்களுக்கு தெரியல, கொஞ்சம் லேட்டாக தெரியும். நம்மளுக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து இது முன்கூட்டியே அறிஞ்சு தான் செயல்படுறோம். அது அவங்க வா வான்னு கூப்பிட்றதுனாலையும் நம்ம அந்த மாயையில் போய் சிக்காமல் இருக்கோம். அவங்களுக்கு இதான் பதில். எப்படி தமிழ்நாட்டிலேயோ இந்தியா முழுக்க ஒரு ஒரு நாடார், ஒரு செட்டியார் கடையிலையோ, ஒரு எந்த ஒரு ஜாதி இந்துக்களோட கடையிலையோ ஒரு அடித்தட்ட ஒரு ஏழை மாணவன் வந்து ஒரு தலித் எவ்வளோ முன்னே வர முடியும், மேக்ஸிமம் ஒரு ஒர்க்கராக இருந்தால் அவன் மேனேஜரெல்லாம் வர முடியாதுன்ற ஒரு உண்மையை அந்த அவனுக்கு எப்போ புரியும்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு புரியும். அதுமாரி தான் விடுதலை சிறுத்தையிலையும் நம்ம பிஜேபியில் போய் கை கோர்த்தா மேக்ஸிமம் என்ன முடியும்னா கொஞ்ச நாள் நம்ம அரசியல் அதிகாரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளே பிடிச்சி சில வழக்குகளில் உள்ள தள்ளுவாங்க. அந்தமாரி விஷயத்தான் அவங்க பண்ணுவாங்க. இல்லைன்னா கழட்டி விட்ருவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிப்பாங்க. எல்லா ஆதாரத்தையும் திரட்டி இந்த கட்சியை ஒன்றுமே இல்லாத ஆக்குறத வேலையை தான் பார்ப்பாங்க. இப்போது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளை பண்ணல, ஏடிஎம்கே இப்போ உள்ளே புகுந்து அவங்க தான் வந்து ஃபுல்லாக கொலாப்ஸ் பண்ணி ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியே 2027 26க்கு அப்புறம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரில.
இப்போது இது வந்து முக்கியமான ஒரு கேள்வி. பிஜேபியை வந்து தலைவர் வந்து எதிர்க்கிறாரு.
ம்
பிஜேபி தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது, காஷ்மீரில் கூட இருக்குது.
ம் ம்
அப்போது இந்திய அளவில் நம்ம ஒரு அமைப்பு கட்டி அல்லது நம்ம அமைப்பை இந்திய அளவுக்கு வந்து வலிமையாக்கி பண்ணாமல் எப்படி பிஜேபி நம்ம எதிர்க்க முடியும்? தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி எதிர்ப்பு அரசியல் பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ காஷ்மீரில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, எல்லா மாநிலங்கள்லேயும் பிஜேபி வந்து இன்னும் சொல்லப்போனால் தென் மாநிலங்களை தவிர மிச்சம் எல்லா இடங்கள்லையுமே பிஜேபி ஆட்சி பொறுப்புலேயே இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அங்கே வந்து நம்ம கட்சி இல்லை.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அதை எப்படி நம்ம வந்து ஒரு எதிர்கொள்வதுன்றதை விட நம்ம இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி எதிர்க்கிறது எப்படி வந்து பிஜேபிக்கான அகில இந்திய ஒரு எதிர்ப்புக்கு வந்து ஒத்து போகும்?
எதிர்கொள்றதுன்னு கேட்குறேன். ம் அதாவது பிஜேபி எதிர்த்துன்னா எப்படின்னா, நம்ம ஒரு தலித் கன்சல்டேஷன் ஆனாலே பிஜேபியோட பலம் வந்து அவ்வளோ அவங்களோட பலம் வந்து இருக்காது. அதாவது அவங்கள எதுக்குறதுன்றது வேற, அவங்க கொள்கை ரீதியாக எதிர்த்தாலும் அவங்களோட கருத்துக்களை வந்து வெளிப்படையாக நம்ம பொது வெளியில் பேசினாலும் மட்டுமே இது அரசியல் இது எதிர்வினை ஆகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்தியா முழுக்க இருக்கிற தலித்து, அது முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸ் அவங்களோட வாக்குகளை வந்து ஒன்றிணைக்கிற வேலையை மட்டும்தாமே தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம பிஜேபி எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு வேலையில் நம்ம கையில் எடுத்தோம்னா அது கடைசி வரையும் நம்மளுக்கு ஒரு கொலாடி சண்டை மாரி அவங்க பேச நம்ம பேசன்ற ஒரு வாக்குவாதத்தில் தான் போயிட்டுருக்கோம். அவங்க ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மக்களை கன்சல்டேட் பண்ணி ஒரு குழு அமைச்சு ஒரு டீம் அமைச்சு தான் பிஜேபி எதிர்க்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து பிஜேபியை வந்து பொது வெளியில் பேசுறதுனாலையோ கருத்துக்கள் ரீதியாக வெளிப்படுத்துனாலையோ எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர போகிறது கிடையாது.
நான் அறிந்த வரைக்கும் இந்தியா கூட்டணியில் வந்து முக்கியமான பங்காளர்களாக நிதிஷ்குமார் இருந்தார்.
ம்
ஆனால் இன்றைக்கி பிஜேபியோட அலையன்ஸ் வச்சு பீகாரில் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வராரு.
அதான்.
கிட்டத்தட்ட இதே தான் சந்திரபாபு நாயுடு.
ம்
ஸோ இப்படி இந்திய அளவில் பிஜேபிக்கு எதிர்ப்பான ஒரு நிலையை எடுக்கிறேன்னு சொல்லி தனக்கு ஒரு முகம் கிடைத்த பிறகு அது அங்கே ஒரு அரசியல் அதிகாரத்தில் ஒரு பார்கெய்னிங் கெப்பாசிட்டியை வந்து பிஜேபிகிட்ட ஈஸியாக வாங்கிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இதை எப்படி எதிர்க்கிறது, தவிர்க்கிறது, அல்லது நாம் எப்படி இவங்க மாதிரி ஆளுங்க இல்லாமல் விடுதலை சிறுத்தைகளை வந்து நம்மளால் ஒரு மகாராஷ்டிரத்தில் ஒரு பீகாரில் வளர்த்து காட்ட முடியுமா?
ம் ம் ம்
அல்லது அங்கேயே வந்து பிஜேபி எதிர்ப்பு கட்சிகளை நம்ம வந்து ஆதரிச்சா நம்ம வெற்றி கொள்ள முடியுமா?
அதாவது தலைவர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறார். என்னென்னா, இந்தியா முழுவதும் எந்த ஒரு புது கட்சியினாலையும் ஆட்சி பெற முடியாது. இது அரசியல் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் விஜய் ஃபேக்டர் வந்த மாரி இந்தியா முழுக்க எந்த ஒரு பிரபலம்னாலும் ஓட்டுகளை வாங்க முடியாது. அது வந்து ஒரு எப்பயுமே இருக்குது, பிஜேபிக்கு தான் பலம் சேர்க்கும்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நம்ம காங்கிரஸை வந்து மெயின் ஃபேக்டராக வச்சு இந்த இந்தியா கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணார் தலைவர். எல்லா மேடைகள்லையும் இப்போது நம்ம ஆந்திரா போனாலும் அதான் பேசினார், தெலுங்கானா போனாலும் அதான் பேசினார், மகாராஷ்டிரா போனாலும் என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியை மட்டும்தான் நம்ம வந்து இந்த இப்போ வர தேர்தலை எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு காங்கிரஸ் இல்லாத ஒரு குழுவை நம்ம அமைச்சோம், ஒரு கூட்டணி ஒன்று அமைச்சோம்னா அது வந்து பிஜேபிக்கு சாதகமாக போயிடும். காங்கிரஸை தான் முன்னிறுத்தி நம்ம அரசியல் பண்ண வேண்டியது இருக்குன்னு தெளிவாக சொன்னார். ஆனால் இதை ஏற்றுக்க நிறைய கட்சிகள் வந்து முன் வரல. ஏன்னா அவங்களோட அரசியல் தெளிவு அவ்வளோதான். காங்கிரஸை வச்சு ஏன் இவர் அரசியல் பண்ணுறாரு, காங்கிரஸ் வந்து இவர் சப்போர்ட் பண்ணுறாரு, தூக்கி பிடிக்கிறாருன்ற மாதிரிலாம் பேசும்போது அவங்களோட அரசியலோட கணக்கு புரியல. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிஜேபி எப்படி எதிர்க்கணும்னு தெரியல. காங்கிரஸ் இருந்தால் மட்டும்தான் பிஜேபியை வந்து வீழ்த்த முடியுன்றது தலைவர் தெரியுது. அந்த மூலம் தான் ஒரு குழு, ஒரு கூட்டணி அமையுதுன்னா அந்த கூட்டணியை தலைமை தாங்கிறது யார், கூட்டணியில் என்ன டேர்ம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்துகிற பிறகு தான் ஒரு கூட்டணியை வந்து வலுப்படுத்த முடியும். அந்த காங்கிரஸ் அல்லாத ஒரு காங்கிரஸ் நாங்கள் வந்து தலைவராக ஏற்றுக்க மாட்டோம், காங்கிரஸ் கட்சி நாங்கள் தலைமையாக ஏற்றுக்க மாட்டோன்ற கட்சிகள் தான் சிதறி ஓடுனது.
மிக சரியானது. நன்றி நரேஷ் அவர்களே.
ம்.